ஒரு ஆண் பெண் இருவருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் அவங்களுக்கு வாரிசு இல்லை அப்படின்னா, தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு அந்த தம்பதி படுற மனவேதனை அவங்களுக்கு தான் தெரியும். அயோத்திமா நகரத்தில் இருந்து இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்சு வந்த தசரத மகாராஜாவுக்கும் அதே கவலை தான். இந்த பறந்து விரிந்திருக்கும் சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு தசரத மகாராஜா ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கும் போது அவருடைய மனசுல ஒரு யோசனை தோணிருக்கு. விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றும் அஸ்வமேத யாகத்தை நாம செஞ்சா என்ன அப்படின்ற யோசனை தான் அது. இந்த யோசனையை தன்னுடைய அமைச்சரான சுமந்திரர்கிட்ட சொல்லும் போது அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காரு. மன்னர் தசரதரை, நான் சொல்றதை கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கிருத்தயுகத்துல தேவரிஷிகள்ல மிகவும் சிறந்தவரான சனத்குமாரர் நீங்க இந்த யாகம் செய்ய போறதை பத்தி சொல்லியிருக்காரு. அங்க தேசத்தில் இருக்கிற ரிஷ்யஸ்ருங்கன் அப்படின்ற முனிவரோட தலைமையில நீங்க இந்த யாகத்தை சிறப்பா செய்ய போறதாகவும், இதன் பலனா மாவீரர்களான 4 புத்திரர்கள் உங்களுக்கு பிறக்க போறதாகவும் சனத்குமாரர் கிருத்தயுகத்திலேயே சொன்னதா நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சுமந்திரர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்டு தசரதர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. உடனே இந்த விஷயத்தை தன்னுடைய அவையில் இருந்த அமைச்சர்கள் அப்புறம் மற்ற ரிஷிகளான வசிஷ்டர், ஜாபாலி, வாமதேவர் இவங்க கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. அவங்க எல்லாரும் இது கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட காலம் தாழ்த்தாம சீக்கிரமா அங்கதேசத்துக்கு போய் அங்கே ரிஷ்யஸ்ருங்கரை பார்த்து தன்னுடைய யாகத்துக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. நாம அஸ்வமேத யாகம் அப்படின்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த யாகத்தில் எந்த மாதிரியான சடங்குகள் செய்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. வால்மீகி ராமாயணத்தில் ஸ்ரீராமர் பிறக்கிறதுக்காக செய்யப்பட்ட இந்த சடங்குல என்னென்ன மாதிரியான முக்கியமான காரியங்கள்லாம் செஞ்சாங்க, இதோட ஏற்பாடுகள்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு ராமாயணத்தில் ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவில் அந்த சுவாரஸ்யமான தகவலை தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. முனிவர் ரிஷ்யஸ்ருங்கரை அழைத்து வர தசரத மன்னரே அங்கதேசத்துக்கு பிரயாணம் செஞ்சு போயிருக்காரு. தசரதர் வருகையால அந்த நாட்டு மன்னன் ரோமபாதருக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. மன்னர் தசரதர் எடுத்த எடுப்புலேயே தான் வந்த காரியத்தை மன்னர் ரோமபாதர் கிட்ட சொல்லாம நட்பின் காரணமா ஒரு வாரம் அங்கேயே தங்குறாரு. ஒரு வாரம் கழிச்சு ரோமபாதர் கிட்ட போய், அங்கதேசத்து மன்னா, நான் ஒரு மகத்தான யாகம் செய்ய போறேன். அந்த யாகத்தை உங்கள் மருமகனான ரிஷ்யசிங்கர் தான் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். அதனால உங்கள் மருமகனையும் உங்கள் மகள் சாந்தையையும் நான் அயோத்தி அழைத்து போக விரும்புகிறேன் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ரோமபாதர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ரிஷ்யஸ்ரிங்கரும் தன்னுடைய சம்மதத்தை சொல்லியிருக்காரு. உடனேவும் தசரத மன்னர் தன்னுடைய தூதுவர்களை அழைத்து, கொஞ்சம் கூட தாமதிக்காம வேகமாக அயோத்திக்கு போங்க, நான் மகாமுனிவரான ரிஷ்யசிங்கரோட அயோத்திக்கு வரும் செய்தியை நம் நாட்டு மக்களிடம் சொல்லுங்க. வீதிகள் எல்லாம் தூய்மையாக்கப்பட்டு வாசனை திரவியங்கள் தெளிக்கப்படட்டும், அயோத்தி முழுக்க அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் கொள்ளட்டும் அப்படின்னு அயோத்தி வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தூதுவர்கள் மூலமாக அனுப்பிச்சு விட்டுருக்காரு தசரதர். அதுக்கப்புறம் அயோத்திக்குள்ள பலவிதமான இசை வாத்தியங்கள் முழங்க ரிஷ்யசிங்கரை முன்னிட்டு அதுக்கு பின்னாடி தசரதர் வந்து அயோத்திக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. தன் மகாராஜாவுக்காக ஒரு சிறப்பான நல்ல காரியத்தை வந்து செய்ய போகிறாரே, அதனால ரிஷ்யசிங்கருக்கு ரொம்ப பலமான வரவேற்பு. அவருடைய மனைவியான சாந்தையை தசரதரோட மனைவிகள் எல்லாம் ரொம்ப அன்பாக வரவேற்று உபசரிச்சிருக்காங்க. இயற்கை எழில் நிறைந்த அந்த அயோத்தி மாநகரத்தில் ரிஷ்யசிங்கரும் சாந்தையும் சில நாட்கள் ரொம்ப சந்தோஷமாக தங்கியிருக்காங்க. சில காலம் கழித்து வசந்த காலத்தில் தசரதர் தன் அவையிலிருந்த அத்தனை மகா ரிஷிகளையும் புரோகிதரான வசிஷ்டரையும் தன் அமைச்சர்களையும் ஒன்னா கூட்டி, புத்திர பாக்கியம் இல்லாத காரணத்தினால நான் இந்நாள் வரைக்கும் ரொம்ப வேதனையில் இருக்கேன். அதனால் சாஸ்திரத்தில் சொன்னபடி அஸ்வமேத யாகம் பண்ண வேண்டிய ஏற்பாடுகள் ஆரம்பிக்க சரியான காலம் வந்து விட்டதா நான் நம்புகிறேன். அதனால் மகரிஷிகளே, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அப்படின்னு தசரதர் கேட்டிருக்காரு. ரிஷ்யஸ்ரிங்கரும் மற்ற முனிவர்களும் ஒருமித்த மனதோட சரயு நதியில் வடகரையில் யாகத்துக்கான பூமி அமைக்கப்படட்டும், உன்னுடைய யாகத்துக்கு வேண்டிய அந்த குதிரை வந்து அவிழ்த்து விடப்படட்டும், யாகத்துக்கு தேவையான பொருட்களை இப்போவே நாம் சேகரிக்க ஆரம்பிக்கலாம், நல்ல காரியத்துக்காக நீ செய்யும் இந்த யாகம் கண்டிப்பாக வெற்றி அடையும் ராஜனே அப்படின்னு அத்தனை ரிஷிகளும் தசரதனை வாழ்த்திருக்காங்க. தசரதர் தன் அமைச்சர்களை பார்த்து, யாகத்திற்கான குதிரை தகுந்த சாமர்த்தியசாலிகளோட பாதுகாப்போட அவிழ்த்து விடப்படட்டும். நாம் செய்ய போகிற இந்த யாகம் ரொம்ப கடினமானது. இது எளிமையானது அப்படின்னா கண்டிப்பாக எல்லா அரசர்களும் இதை செஞ்சுருப்பாங்க. இந்த யாகத்தில் ஏதேனும் குறை ஏற்படுமா அப்படின்னு மிகுந்த ஞானம் கொண்ட பிரம்ம ராட்சசர்கள் எல்லாமே உன்னிப்பாக கவனிப்பாங்க. பிரம்ம ராட்சசர்கள் வந்து யாரு அப்படின்னு கருட புராணத்தில் ஒரு சின்ன குறிப்பு இருக்குது. அவங்க யாருன்னா, போன பிறவியில் நல்ல ஞானமும் சாஸ்திரமும் தெரிந்த ஒரு பிராமணர் வந்து அவர் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் ஏனோ தானோ அப்படின்னு கவனம் இல்லாமல் செய்கிறது, பணத்துக்காக வந்து தவறான முறையில் அதை பயன்படுத்துறது, நாம் செய்கிற அந்த யாக பூஜைக்கு பயன்படுத்தும் அந்த மந்திரங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சும்மா ஏதோ ஒரு மந்திரத்தை வாய்க்கு வரதை சொல்கிறது, இந்த மாதிரி பண்ணுற பிராமணர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்க பிரம்ம ராட்சசர்களாக அலைவாங்களாமா. எப்பொழுதும் அடங்காத பசி தாகத்தோட சொல்ல முடியாத வேதனையை அனுபவித்து கொண்டு அந்த பிரம்ம ராட்சசர்கள் இங்கேயும் அங்கேயும் திரிவாங்களாமா.
நாம் செய்யும் இந்த யாகத்தில் ஏதேனும் ஒரு சின்ன குறை நடந்தாலும் இந்த பிரம்ம ராட்சசர்கள் இந்த யாகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை தடுத்து இந்த யாகம் செய்கிறவரை அழிவுக்கு உண்டாக்கிடுவாங்க. அதனால் இந்த யாகம் சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு மிக சரியாக நடக்கணும் அப்படின்னு தன்னுடைய அமைச்சர்களுக்கு தசரதர் கட்டளையிட்டிருக்காரு. அமைச்சர்கள் எல்லாம், தசரத மகாராஜா, எந்த கவலையும் படாதீங்க. நம் முன்னோர்கள் எப்படி விதிப்படி இந்த யாகத்தை பண்ணாங்களோ அதே மாதிரி மிக சரியாக இந்த யாகம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு அமைச்சர்கள் எல்லோரும் தசரத மகாராஜாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்து முடிந்து யாகத்துக்கு தேவையான பொருட்களை சேகரிக்கிறதுக்கும் யாக குதிரை நாடுகள் முழுக்க பயணம் செஞ்சுட்டு திரும்பி அயோத்தி வர வரைக்கும் ஒரு வருடம் ஆயிருக்கு. ஒரு வருடம் முழுவதுமாக முடிந்து மீண்டும் வசந்த காலம் ஆரம்பிக்கும் போது யாகம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்பாடுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யாகம் நடக்க போகிற அந்த நாள் தசரதரும் அவருடைய மனைவியான கௌசல்யையும் யாக மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு தீட்சை எடுத்துக்கிட்டு அந்த யாகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. மகாமுனிவரான ரிஷ்யசிங்கரை முன்னிட்டு யாகம் செய்யறதுல நல்ல அனுபவம் வாய்ந்தவங்களும் வேத சடங்கை எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல் செய்கிறவங்களும் அவங்கவுங்க காரியத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு சாஸ்திரங்களில் சொன்னபடி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதிகாலை பொழுதே இந்த யாகம் ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த யாகத்தை செய்கிறவங்க ஒரு பசி இல்லாமல் எந்த விதமான ஒரு களைப்பும் இல்லாமல் ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷத்தோடையும் இந்த யாகத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் இந்த யாக காரியங்கள் போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாகத்தை பார்க்க வந்த ஊர் மக்கள், பெரும் தவசிகள், புனித யாத்திரைக்காக வந்தவங்க, பெரும் செல்வந்தர்கள், மற்ற தேசத்திலிருந்து வந்த மக்கள், குழந்தைகள்னு எல்லோருக்குமே தொடர்ந்து அன்னதானமும் கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் அந்த உணவை ஒரு தடவை சாப்பிட்டுட்டு அந்த ரொம்ப சுவையாக இருந்ததுனால திரும்ப திரும்ப அன்னதானத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்களாம். யார் எத்தனை முறை வந்து சாப்பிட்டாலும் நிற்காம அன்னதானம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த யாக குண்டங்களை அமைக்கும் போதேவும் பலிப்பீடங்களையும் நிறுவிருக்காங்க. இந்த பலிப்பீடங்களை நம்ம கோவிலில் கூட பார்த்துருப்போம். ஒரு தூண் மாதிரியான அமைப்பில் தர்ப்பப்புல்லை சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த இடம்தான் வந்து பலிப்பீடம். இந்த யாக குண்டத்துக்கு பக்கத்துலேயும் அதே மாதிரி 21 பலிப்பீடங்கள் வந்து நிறுவியிருக்காங்க. யாகம் நடக்கும்போது இந்த 21 பலிபீடங்கள்லையும் 21 முழம் உயரம் கொண்ட 21 கம்பங்களை வந்து நட்டு வச்சிருக்காங்க. இந்த யாகம் செய்வதற்காக அமைக்கப்பட்ட இந்த அக்னி குண்டங்கள் வந்து இஷ்டிக சயனம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திர முறைப்படி கட்டப்பட்டதாம். ஒரு யாக குண்டம் கட்டும்போது அதுக்கான செங்கலை எடுத்து வைக்கும்போது மந்திரம் சொல்லி அந்த செங்கலுக்கு வந்து தோஷ நிவர்த்தி பண்ணுவாங்களாம். யாக குண்டம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதில் பால் ஊற்றி புனித நீர் ஊற்றி மந்திரம் சொல்லுவாங்களாம். இதே மாதிரி எல்லா யாக குண்டங்களுக்கும் பண்ணியிருக்காங்க. தசரத மகாராஜாவுக்காக நியமிக்கப்பட்ட அந்த யாக குண்டம் மட்டும் மற்ற அனைத்து யாக குண்டங்களையும் விட 3 மடங்கு பெரியதாக அமைஞ்சிருக்கு. அது வந்து பார்க்கறதுக்கு கருடன் மாதிரியான அமைப்புல அந்த யாக குண்டத்தை வந்து அமைச்சிருக்காங்க. கருட பகவானுக்கு சிறகு இருக்கும் இல்லையா, அதனால சிறகுகள் மாதிரி தங்கத்தால் ஆன சிறகுகளை வந்து அந்த யாக குண்டத்தில் வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் 18 பிரிவுகள் இருந்ததாம். இந்த யாக குண்டத்தில் மூட்டப்பட்ட நெருப்பு எப்பொழுதும் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த அஸ்வமேத யாகத்தில் பறவைகள், பாம்புகள் முதற்கொண்டு பல வகையான விலங்குகள் வந்து பலி கொடுக்கப்பட்டிருக்கு. காட்டு விலங்குகளை கொண்டு வந்து யாக குண்டங்களை சுத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுடுவாங்களாம். மற்ற வீட்டு விலங்குகள் எல்லாம் இந்த யாக குண்டத்தில் வந்து பலி கொடுத்துருக்காங்க. பலி கொடுக்க வேண்டிய அந்த மிருகங்கள் எல்லாம் அந்த கொடிக்கம்பத்தில் தான் கட்டி வைப்பாங்களாம். கொடிக்கம்பத்தில் கட்ட முடியாத விலங்குகளை வந்து கூண்டில் அடைச்சு அந்த கூண்டை வந்து கொடிக்கம்பத்தில் கட்டியிருப்பாங்களாம். இதே மாதிரி 300 விலங்குகளை அந்த கொடிக்கம்பத்தில் கட்டி வச்சிருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு வருஷம் முன்னாடி அவிழ்த்து விடப்பட்ட தசரத மகாராஜாவோட குதிரை, அந்த குதிரையை பார்க்கறதுக்கு நல்லா பளபளப்பாக அலங்காரம் பண்ணி பலி கொடுக்கறதுக்காக தயாராக வச்சிருந்திருக்காங்க. குதிரை பலியிட வேண்டிய அந்த நேரம் வந்ததும் கௌசல்யா தேவி குதிரையை வந்து 3 முறை வலம் வந்து இந்த யாகத்தின் மூலமாக நல்லது நடக்கணும் அப்படின்னு மனசை வந்து எந்த விதமான ஒரு பதட்டமும் இல்லாமல் அமைதியான மனநிலையில் இந்த குதிரை 3 கத்தியை வச்சு 3 முறை வெட்டியிருக்காங்க. தர்மத்தை விரும்பி எந்த விதமான மன வெறுப்பும் இல்லாமல் இறந்து போன அந்த குதிரையோட கௌசல்யா தேவி ஒரு இரவு வந்து தங்கியிருக்காங்க. அடுத்த நாள் சாஸ்திர விதிகள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு வேத பிராமணர் வந்து இறந்து கிடந்த அந்த குதிரையோட வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்புகள்லாம் எடுத்து சாஸ்திர விதிகளின்படி சமைச்சிருக்காரு. மன்னர் தசரதர் தன்னுடைய பாவங்களை கழுவிக்கொள்ள அந்த கொழுப்பை சமைக்கும் போது வந்த புகையையும் அந்த கொழுப்போட வாசனையையும் முகர்ந்து பார்த்திருக்காரு. அடுத்து யாகம் செய்யும் 16 பிராமணர்கள் சேர்ந்து அந்த குதிரையின் எஞ்சிய உடல் பாகங்கள் அனைத்தையும் எடுத்து அக்னி குண்டத்தில் வந்து நைவேத்தியமாக போட்டிருக்காங்க. அஸ்வமேத யாகம் மட்டும் தொடர்ந்து 3 நாட்கள் செய்வாங்களாம். ஆனால் தசரத மகாராஜா புத்திரர்கள் வேண்டி தேவர்களை வந்து சந்தோஷப்படுத்தும் விதமாக அஸ்வமேத யாகங்கள் தொடர்புடைய பல சடங்குகளை வந்து பல நாட்களை தொடர்ந்து செஞ்சுருக்காரு. இந்த அஸ்வமேத யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த யாகம் செஞ்சவங்களுக்காக அவர் வந்து 4 திசைகளில் இருக்கிற தன்னுடைய ஆட்சி பகுதிகளுக்கு உட்பட்ட நிலங்களை வந்து தானம் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காரு.
ஆனால் அந்த பிராமணர்கள் எல்லாம் நிலங்களை வைத்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை ராஜனே, எங்களுக்கு பயன்படும் விதமாக வேறு எதுவும் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க 10 லட்சம் பசுக்கள், 10 கோடி தங்க காசுகள், அதில் 4 மடங்கு 40 கோடி வெள்ளியும் கொடுத்துருக்காரு. இந்த வேள்வியை காண வந்த பிராமணர்களுக்கு அந்த காலத்தில் அயோத்தியில் ஜம்பு ஆறு அப்படின்னு ஒன்று ஓடி இருக்கு. அந்த ஜம்பு ஆற்றிலிருந்து எடுக்கப்பட்ட 1 கோடி தங்கங்கோல் வந்து தானமாக கொடுத்துருக்காரு. ஒரு ஏழை பிராமணருக்கு தான் அணிந்திருந்த தங்க காப்பையும் வந்து எடுத்து தானமாக கொடுத்துருக்காரு. இந்த யாகமெல்லாம் சிறப்பாக முடிஞ்சதுக்கப்புறம் ஆற்றல் வாய்ந்த ரிஷியான ரிஷ்யஸ்ருங்கர் கிட்ட என் குலம் பெருகுவதற்கான யாகத்தை செய்ய நீங்களே தகுதியானவர் அப்படின்னு தசரதர் வேண்டியிருக்காரு. ரிஷ்யஸ்ருங்கர் இந்த யாகத்தை செய்யும் போது வானத்தில் தேவர்கள் எல்லாம் கூடி நின்று ராவணனை நினச்சி புலம்பியிருக்காங்க. அவங்க என்ன புலம்புனாங்க, வானரங்கள் எல்லாம் ராமனுக்காக பிறந்த கதை வந்து நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.